அன்பிற்குரியவர்களே, பாலைவனம், அதை பற்றி நாம் அதிகமாக நாம் சிந்தித்தோம். இயேசுநாதருக்கு மிகவும் பிடித்த ஆன்மீகம் பாலை வன ஆன்மீகம். பாலைவன ஆன்மீகம் உண்மையாகவே ஒரு சூழல் உணர்வு மிக்க ஆன்மீகம் என்று சொல்லலாம். ஆகவே ஆண்டவராக இயேசுவை போல் நாமும் இந்த பாலைவன அனுபவத்தில் நாம் திகழ்வோம். மகிழ்ச்சி கட்டாயம் நாம் காணுவோம். பாலைவனத்து ஆன்மீகத்தை பற்றி பேசுகின்ற பொழுது நாம் வாழுகின்ற தமிழ்நாட்டை பற்றி நான் அவசியம் சொல்லியாக வேண்டும். தமிழகம் ஒரு காலத்தில் மருத நிலம், விவசாயிகள் நிறைந்த ஒரு மாகாணம். விவசாயம் அதிகமாக செய்தோம், நெல் சாகுபடி அதிகமாக செய்தோம். ஆனால் மழை இல்லாமல் இப்பொழுது கொஞ்ச வருடத்துக்கு முன்னால் குறிஞ்சி நிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. கற்களும் மணலும், நீர் குறைந்து விட்டது. ஆனால் இப்பொழுது கட்டாயம் நான் சொல்ல வேண்டும், குறிஞ்சி அல்ல, பாலை நிலம். தமிழ்நாடு பாலை நிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மழைகள் குறைந்து விட்டன, விளைச்சல் இல்லை, பூமி வெப்பம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. சோ பாலை நிலத்து ஆன்மீகம் நம்மை தேடி வருகிறது. பாலை நிலத்து ஆன்மீகம் தானே இயேசுநாதருடைய ஆன்மீகம். அந்த ஆன்மீகமே தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த பாலை நிலத்து ஆன்மீகத்திலே கஷ்டங்கள் இருந்தாலும் துன்பங்கள் இருந்தாலும் இதை நாம் ஒரு மறைபொருளாக பார்க்க வேண்டும். இது ஒரு ப்ராப்ளமா பார்க்கக்கூடாது. மறைபொருள், மிஸ்ட்ரி. அப்படி பார்க்கின்ற பொழுதுதான் அதில் ஏதோ ஒன்று இருக்கிறது. இறைவன் நமது நலனுக்காக இதை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் இன்னும் அதிகமாக நமது வாழ்விலே நாம் சிறப்பு அடைவோம். அதுதான் இந்த பாலைவனத்து ஆன்மீகத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம். நமது தமிழகம் பாலைவனம் ஆவதை பற்றி இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அழகாக சொல்லியிருக்கிறார். குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் தெரிந்து நல்லியல்பு இழந்து நிலம் நடுக்கு உற்று பாலை என்னும் படிமம் கொள்ளும்.